இந்தா இந்தா, யாரு நீங்களா? என்ன இவ்வளோ கும்பலாக வந்திருக்கு? ஏதோ பிச்சை கிச்சை எடுக்க வந்திருக்கீங்களா? யாரு நீங்க? ஹை அம்மா அப்பா அண்ணி, ஏ வைதேகி அண்ணே, வாங்க எல்லாரும், எல்லாரும் வாங்க. பாருங்க எல்லாரும் வந்திருக்கோம், என் தாய் பிள்ளைலாம் வந்திருக்கோம். ஏம்மா பட்டு நல்லா இருக்கிறியாடி? நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியாம்மா பட்டு? நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கமே. எல்லாம் நான் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க, வாங்க எல்லாரும். அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிற வைதேகி. அம்மா பட்டு எப்படி இருக்க இருக்க கண்ணு? என் கண்ணு நல்லா இருக்கிறேன்ப்பா, வாங்கப்பா. பட்டு எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்க அண்ணி, வாங்க. ஐயோ ஐயோ, நான் என்னத்த சொல்லுவேன்? இவ குடும்பமா எல்லாம் மூட்டை வந்து சேர்ந்துருக்கு. ஐயோ என்ன ஒரு கூட்டமே வந்திருக்கு. எல்லாம் எங்க இருக்கும்? இந்த வாசல்ல எப்படி இடம் இருக்கும்? இந்த பாருங்க, எல்லாரையும் அறிமுகப்படுத்துறேன். இதான் எங்க அம்மா. எங்க அம்மா பேரு லட்டு. ஆ அப்படியா? வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிற மாப்பிள்ளைய. நீங்க தான் மாப்பிள்ளையா? போய் மயம் உங்களை எப்படி கட்டியிருக்கிறாளே. ஏமா வந்தது வராட்டி இப்படி பேசுற? சும்மாரிம்மா. இல்லடி, உனக்கு எத்தனை பேர் மாப்பிள்ளை தரேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கட்டிக்காம இந்த வயசானவரை வந்து கல்யாணம் பண்ணிருக்கேடி. சும்மாரிம்மா, அவர் மூஞ்சி என்னடா பெருச்சு பாரு, முகம் வாடி பெருச்சு, அப்படிலாம் பேசாதம்மா. சரி சரி, வாடி போனா என்ன? தண்ணி ஊத்துனா நிமிந்துக்க போகுது. வாடி இறங்கி போயிடுச்சாம்ல மூஞ்சி. எங்கள் அம்மா தெரியாமல் பேசிட்டாங்க, ஒன்றும் நினச்சிக்காதீங்க. இல்லை பட்டு இல்லை, இந்த கல கலகழிச்சலுக்கு தேவை தான் இது. ம் வயசானவன்னு சொல்கிறாளுவ. ஒரு கூட்டமே வந்திருக்கேன், நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்ட வேண்டியது தானே? என் புருஷமா கிடச்சானா அவளுக்கு? இழுத்துட்டு வந்து கட்டிக்கிட்டது இல்லாமல் பேச்சு வலை பாரு, பேச்சு வலை. சரி சரி, மூஞ்சிய தொங்கப்படாமே சிரிச்ச முகத்தோட வச்சுக்கோங்க. எங்களை அறிமுகப்படுத்துவா என் பொண்ணு. ஒரு சிரிச்சா மாதிரி எங்க இப்படிதான் இருக்கணும், சிரிச்சா மாதிரி. வாடி வதங்கி போன மூஞ்சி சிரிப்பு வந்துருச்சுடி, கவலைப்படாத. இதான் எங்கள் அம்மா லட்டு. இது எங்கள் அண்ணன் வாசு. வாசு வாசு தெரியுதா? வாங்க வாங்க. இது எங்கள் அண்ணன் பொண்ணு வைதேகி. ஹலோ ஆமா பாப்பா வா. என்ன பாப்பாவா? அதுதான் எங்கள் அப்பா நாதன். வாங்க வாங்க. அது எங்கள் அண்ணி. எங்கள் அண்ணி பேரு வேதகி. வாங்க வாங்க.
இது தான் என் தாய் பிள்ளை, என் குடும்பம். அப்பா, அம்மா, அண்ணன், நான், அண்ணன் பொண்ணு, இவ்வளோ பேர் தான் இருக்கோம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லாத்தையும்? எல்லாரும் தெரியுதா? எல்லாரும் இங்கே தான் தங்க பொதுவா. ஏதாவது சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. பட்டு, என்னடி சாப்பாடு சமைக்க போற? என்னம்மா சமைக்கணும், என்ன வேணும்? முத உக்காரத்துக்கு இடம் வேணடி. இந்த உள்ளார வந்து உக்காருங்கம்மா. பட்டு, அவங்களுக்கு எப்படி இடம் பத்தும்? இந்த பாய் போட்டாச்சு வெளியே உட்கார வை. ஏண்டி பட்டு, இது என்னடி குடிசை? இந்த குடிசையில் எப்படி இவ்வளோ பேரை உட்கார முடியும்? நான் பாயை எடுத்து போகிறோம்மா, வெளியே உட்காருங்கம்மா. ஏண்டி வெயில் மண்டையை பழக்குது, இந்த வெயிலில் போய் எப்படி வெளியே உட்கார முடியும்னா? அந்த இருக்க வீடு யார் வீடு, அதில் போய் உட்காரோம். அது சரி, யார் வீட்டில் வந்து யாரும் உட்கார்றது? ஆமா பட்டு, அந்த உட்காந்துருக்குது யாரு? அந்த வீடு உன் மாமியார் வீடு தானே? அந்த உட்காந்துருக்குது உன் மாமியாரா? அம்மா மாமியார்லாம் இல்லை, சும்மா இரு நீனு. இவர் முத சம்சாரமா? இது என்ன ஒரு முத சம்சாரமாடி? பார்த்தா வயசான பொம்பளை மாட்டா இருக்கு. இந்த பொம்பளைக்கும் அவருக்கு தான் ஜோடி பொருத்தமா இருக்கும். நீ போய் இவரை கட்டிக்கிட்டே வயசான வர பையன். அம்மா அதே சொல்லிட்டு இருக்காத, சும்மாரிம்மா சும்மாரிம்மா, அதே சொல்லிட்டு இருக்காதம்மா. அவர் கோவம் வந்துடப்பதுமா, கோவம் வந்துடாமா. என்ன கோவம் வரப்போதுப்பா. சரி, நாங்களாம் திண்ணில உட்காரோம். வேதைக்கு நீ நான் பட்டும் போய் சமைக்க சமைக்க வேலை பாருங்க, சமைக்கிற வேலை. ஆ திண்ணில உட்காராது, இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்கெல்லாம் அடி அடித்தா வைக்க கூடாது. அம்மா அங்கெல்லாம் போய் உட்கார வேணாம்மா, அந்த பொம்பளை ஏசம்மா, உட்கார வேணாம்மா, அங்கேயே பாய் போகிறோம், உட்காருங்கம்மா. என்னடி நீ கூறுக்கட்ட சிரிக்கியா இருக்க? இந்த வெயில்ல போய் அரைச்சு உட்கார முடிய மாட்டியே. என்ன சொல்ல போது, திண்ணில போய் உட்காருவான் விடு. நீ ஏன் பயந்தா பயப்படு, நானும் பயப்பட மாட்டேன், நான் உட்காடுறேன். எல்லாரும் வாங்க வாங்க, திண்ணில வந்து உட்காருங்க. தம்பி எங்க வந்து உட்கார்றேன்? அவரோட வேலை பார்க்கட்டும், வேதைக்கு வேலை பார்க்கட்டும். வைதேகி நீனும் அப்பா அவங்க வந்து உட்காருங்க. வைதேகி வாடி, எங்க வந்து உட்காரு. பாட்டி எங்க இடம் பத்தல, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். சரி சரி, நீ போய் உள்ள உட்காரு. காமாட்சி வர முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்கா. இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இந்த பொம்பளை வர திண்ணில போய் உட்காந்துருக்கு. இன்னைக்கு கச்சேரி தான். போயா என்ன பார்த்துட்டே நிற்கிற? போயா ஆடு கறி, கோழிக்கறி, மீன் கறி ஏதாச்சும் வாங்கிட்டு வா போ. போய் சமைச்சு போடணும் எல்லாருக்கும். போய் வாங்கிட்டு வா, சீக்கிரம் போ. போகிறேன் பட்டு போகிறேன். இவ ஒருத்தவ விஷயம் தெரியாம வளர்றா. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என்ன முணுமுணுத்துக்கிட்டு நிற்கிற? போயா போ. ஓய் ஓய், இதெல்லாம் என்னது என்னதுன்னு கேட்குறேன். முத ஒன்றை கூட்டிட்டு வந்தா இப்போ இத்தனி வந்து சேர்ந்துருக்கு. என்னது என்னதுயா?
எனக்கு ஒன்றும் தெரியாது காப்பாச்சி, எனக்கு ஒன்றும் தெரியாது. என்ன தெரியாதா? வரும்போது ஒன்றே வந்தா இப்போ என்ன மூட்டை கூட்டம் வந்திருக்கு. மாசம் மாசம் நிற்காம போயா, சீக்கிரம் போய் கறி மீனெல்லாம் வாங்கிட்டு வாயா. போயிட்டு வர போயிட்டு வர. பட்டு ரொம்ப வெட்டாதே, போயிட்டு வரட்டும். அப்படி வெட்டினா தான் வேலை செய்வார் நீ, வேலை செய்வார். உக்காருங்க நீ. அம்மா அத்தை விட என்ன அப்படி சொன்ன கொண்டு குடிசையா இருக்கு, எப்படிம்மா நைட்டெல்லாம் படுத்துக்கிறது? அதெல்லாம் உங்கள் அத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுப்பா, நீ ஏன் கவலைப்படுற அதை போய். வைதேகி அதுக்குள்ளே நைட்டு ஆகிட்டுச்சே உனக்கு, சாப்பிட்டுக்கோ, அதெல்லாம் நான் ஏற்பாடு செய்கிறேன், கவலைப்படாத. ஏய் என் திண்ணி விட்டு இறங்குங்க, எல்லாம் இறங்குங்க. இங்கெல்லாம் உங்களுக்கு இடம் கிடையாது. உங்கள் தங்கச்சிக்கு அந்த குடிசை மட்டும்தான், இதெல்லாம் இடம் கிடையாது. ஒரு வயசான புருஷனை போய் கட்டியிருக்கிறா என் தங்கச்சி, இதில் உட்கார வரக்கூடாதுங்கிறியாம்மா. உக்காந்தா என்ன திண்ணி த கரைஞ்சி அப்போ போகுது. அதானே திண்ணி என்ன கரைஞ்சி அப்போ போது நாங்கள் உட்காந்து இதில் உட்காந்து கிடந்தாண்ணா. என் பொண்ணுக்கு தான் அந்த ஊட்ட கொடுத்தாண்ணா. அது சரி, உன் பொண்ணுக்கு கொடுத்துட்டு நான் எங்கே போகிறது? நீனும் இருக்க வேண்டியதான், ஒரு ஓரமாக நீ இருந்துக்கோ, என் பொண்ணு கொஞ்சம் ஓரத்தில் இருந்துட்டு போறா. இதில் என்ன இருக்கு தப்பு? அதானே நீ இத்தனை பெரிய வீட்டில் இருந்துக்கிட்டு என் பொண்ணை ஒரு குடிசையில் வச்சிருக்க. நான் எதுக்கு ஏன் வீட்டை கொடுக்கணும்? அது சரி, நான் கொடுக்கணும் மாமல வீட்டை. ஆ உங்களுக்கெல்லாம் திமுறுதான். உன் பொண்ணு குடிசையில் இருக்கண்டா, அது தலை தலை விதி வந்து இருக்கிறா. யாரு என் புருஷனை கட்டிக்க சொன்னா? எதுக்கு என் புருஷனை கட்டிக்கணும்? எதுக்கு என் வீட்டை வாசல்ல குடிசை போட்டுட்டு இருக்கேன்னு? என்னம்மா அப்படி பேசுற? ஆ நீ தான் உன் புருஷனுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டியா? வயிற்றுக்கு வர சாப்பாடு கொடுக்க மாட்டியா? அப்படி வேலை வாங்கியாமல. அதை இறக்கப்பட்டு தானே என் பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கிறா. வயசானவராக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்குறா, மறுவாழ்வு மாதிரி. அதுக்கு என் பொண்ணை எவ்வளோ நீ மேல் மேலாக வச்சுக்கணும், சந்தோஷமா என் பொண்ணை வச்சுக்கணும், இப்படி பேசுற. அதானே என் பொண்ணு வயசானவரை கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதுக்கு நீ சந்தோஷப்படணும். நீ கொடுக்காம அவருக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்காம வெட்டி விட்டுன்ட்டு ஊர் ஜனங்களே சொல்லுதோலாம்ல. எல்லா ஊர் ஜனங்களையும் கேட்டு பார்த்தா தெரியும். எங்க கிட்டயா சொல்லுங்க, சொல்லுவானுவ ஊர் ஜனம். ஆ அதுக்குண்டு நான் என் என் புருஷனை இவளை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன், எதுக்கு இவ திமிரு கொண்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா? என் பொண்ணை பற்றி இப்படிலாம் சொல்லாத. என் பொண்ணு தங்கமான பொண்ணு. நீ சாப்பாடு கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம ஒருத்தரை போட்டு வாட்டி எடுத்து இருக்கிற, அவருக்கு என் பொண்ணு மறு வாழ்வு கொடுத்துருக்கிறா. என்ன தைரியம் இருந்தா அப்படி பேசுவே? நல்லா ஐசியம்மா நீனும் நல்லா பொண்ணு, உன்னை பார்த்தாலே ஒரு வயசான பொம்பளை மாதிரி இருக்கு. நீ போய் அவரை இந்த பாடுபடுத்தி வைக்கிறியாம்ல, எல்லாரும் சொல்லுதோலாம்லோ. ஏய் ஓத்தாக்கறியை ஒழுங்கா இருக்க சொல்லு, இல்லைன்னா சிரிப்பா சிரிச்சு போயிடுவீங்க. என் திண்ணில உக்காந்தவன் எல்லாமே பேச்சோட வச்சா ஓத்தாக்கு பேச்சு. எங்க அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஆ அவருக்கு நான் மறு வாழ்வு தான் கொடுத்துருக்குறேன். நீ அவரை அடிச்சு வெட்டி விட்டுட்ட, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரே இடத்துல பேசுறேன், எங்க அம்மா அப்படி தான் பேசுவாங்க.
ஏய், உன்கிட்ட ஜனம்லாம் வரும், உனக்கு திமிரு வச்சுப்பி கிடக்க, திமிரு வச்சுப்பியே, இருக்கத்த ஒழுங்கா இருந்துக்க. என் பொண்ணு சொல்றது தான் கரெக்டு, என் பொண்ணு சொல்றது தான் கரெக்டு. பட்டு, இந்த பொம்பளைக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நீ இருக்காதே, அதுக்கு பயப்படாதே. அது ஒன்று சொல்லிச்சுன்னா நீ ரெண்டு பேசு, ரெண்டு எடுத்து சொல்லு. என்ன அந்த பொம்பளை ஒரே இடத்துல உன்னை விரட்டுது? அதெல்லாம் என்கிட்ட முடியாதும்மா, நான் பேசி தான் விடுவேன். அப்படி தாண்டி இருக்குன்னு, அப்படி தாண்டி இருக்குன்னு என் செல்ல குட்டி. சரியான கேடு கட்ட குடும்பமாக இருக்கும் பேருக்கு. வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இருக்காது பேருக்கு. எல்லாம் எப்படி வந்திருக்கு பாரு, முசாபர் மாதிரி. எல்லாம் ஒரு பேண்ட்டு சட்டையும் பாவாடையும் உடுத்திக்கிட்டு மேலே ஒரு துண்டே இல்லை. இதெல்லாம் என்ன கூட்டமாக தெரியலையே. நாங்களாம் ஒரு கூட்டம். என் ராசாத்தி, அது என்ன பேசினாலும் பேசிட்டு போகுது. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடு. அவ புருஷனே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேருந்து எருப்பா இருக்கிறா, எருப்புக்காரி. அது பேசுனா பேசிட்டு போட்டான் விட்டு. அது தாம்மா அந்த பொம்பளைக்கு ஏற்பா இருக்குமா, ஏற்பா இருக்கு. ஐயே ஐயே, என்ன குடும்பமும் தெரியலையே. என்ன பேசினாலும் கொஞ்சம் வர ரோசமே இல்லை. சே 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 சே. பொம்பளை ஏதோ வாய்க்குள்ள உழம்பிட்டு உட்காந்துருக்கிறா, உழம்பிட்டு போட்டப்போ.